அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு ரீ ரிலீஸ் ஆகி வந்திருக்கிற ஆட்டோகிராஃப். ஆமாங்க, ஆட்டோகிராஃப் அப்படின்னாலே நமக்குள்ளார நம் மலரும் நினைவுகள் நிச்சயமாக மலர்ந்துடும். அது சேரனுக்கு கூட நாலு நினைவுகள் தான். ஆனால் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் எத்தனை காதல் நினைவுகள்ங்கிறது நம்மளுடைய மனசாட்சிக்கு தான் தெரியும் இல்லைங்களா? சேரனுக்கு கூட மூணு தான், சினேகாவோட நட்பு மட்டும்தான், காதல் அவருக்கு கிடையாதுன்னு நினைக்கிறேன். என்ன கதை என்ன களம்ங்கிறலாம் உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு ஸ்கூல் படிக்கிறப்போ ஊரில் இருக்கிற பொண்ணு நம்ம மல்லிகா, அவங்கள வந்து லவ் பண்ணுவார். கமலாங்கிற கேரக்டரில் வருவாங்க. அதுக்கப்புறம் அது வந்து ஒரு இன்ஃபா இன்ஃபாச்சுவேஷன் இல்லைங்களா? அடுத்து கோபிகா, கேரளாவுக்கு எங்கள் அப்பா போஸ்ட் மாஸ்டருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அங்கே வந்து தம்புரான் வீட்டு பொண்ணை லவ் பண்ணுவார். அங்கே தம்புரானும் ஏற்றுக்க மாட்டார், அவளுடைய முறைப்பானும் ஏற்றுக்க மாட்டாங்க. இவர் வந்து கோயிலுக்கு போகிறதா சொல்லிட்டு போவோம் கோபிகா, ஆட்சி போட்டு துவைச்சி போஸ்ட் ஆஃபீஸே சூறையாடுவாங்க. அந்த ஊரை விட்டு போட்டில் ஏற்றி அனுப்பி விடுவாங்க. இவங்க மூட்டையை முடிச்சுமா ஊருக்கு வந்துடுவாங்க. வந்து நீ என்னையே நினச்சிட்டு இருக்காதன்னு கூட இருக்கிற நம்ம ஃபைவ் ஸ்டார் கிருஷ்ணா, இப்போ கூட அவர் ஒரு படம் டைரக்ட் பண்ணார் இல்லைங்களா, அவர்கிட்ட ஒரு ஆடியோ டேப் பேசி அனுப்புவோம் கோபிகா. அதை ஒரு உந்துதலாக எடுத்துக்கிட்டு சேரன் பெரியாளாகி விளம்பர டிசைனிங் இதில் மெட்ராஸ் வருவார். மெட்ராஸில் நான்கு நண்பர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈவி கணேஷ் பாபு, நம்ம வேல்முருகன், அவர் வந்து வேல் கார்த்திக்னு அவரும் ஒரு ரெட்டை இயக்குநர்கள் ஒருத்தராக இருந்தார். வேல்முருகன் காமெடியெலாம் பண்ணுவார். அவர் இன்னொருத்தர், இவங்கெல்லாம் ரூம்மேட்டு. அங்கே வந்து எல்லாம் வெட்டி ஆஃபீஸர்ஸ். ஆனால் அவங்க எல்லாரையும் ஆளாக்கி தானும் பெரிய ஆளாக வர்றது சேரன். அதுக்கு காரணம் சினேகா. சினேகாவோட காதல் கொள்வாராக பார்த்தீங்கன்னா காதலில் அவங்களுக்கு வந்து ஒரு அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் படுத்த படுக்கையாக இருப்பாங்க, அவங்க இறந்து போயிடுவாங்க. அதன் பிறகு சினேகாவுக்கும் உடம்புல ஒரு வியாதி, சொல்ல பேர் சொல்லக்கூடாத ஒரு வியாதி, ஸோ கூட இருப்பாங்க. அப்புறம் இவருக்கு கனிகாவுக்கு கல்யாண ஏற்பாடு நடக்கும். நடந்த பிறகு என்ன ஆகுது ஏதாகுது, எப்படி இந்த வாழ்க்கையை வந்து அவர் வந்து வாழ்ந்தார். தன்னுடைய காதலிக்கு போய் பத்திரிக்கை வைக்க போவார். மல்லிகா ஊர்க்கார பொண்ணு அதுவும் வரும், கோபிகாவும் வருவாங்க. மல்லிகா கமலான்னா லத்திகாங்கிற கேரக்டரில் கோபிகா, சாரணர் சீருடையில் கோயிலில் மலை, அது கேரள கோயில்களில் அவங்க பண்ணுற அந்த காட்சிகள்லாம் ஐயோ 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 ஐயோ. உங்களுக்கு ரெண்டு மூணு காதல் தான் சார் இருக்குது சேரன் சார். ஆனால் என் கதையெல்லாம் இன்றைக்கி வந்து என்னை வந்து கமெண்ட் அடிக்கலாம் என்ன இந்த ஒரு கேள்வி கேட்ட விஷயத்தில். ஆனால் இந்த படத்துக்கு நான் இப்போ பத்திரிகையாளராக எழுதுனது எனக்குள்ளார இருக்குது ஆட்டோகிராஃப், நெஞ்சில் நீங்காத ஒரு ஆட்டோகிராஃபாக அத்தனை ரசிகர்கள் உள்ளத்துலையும் இன்றளவும் இருக்குது. அதற்கு காரணம் சேரன் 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 மட்டுமே வா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, கோபிகா, மல்லிகா, சினேகா, வா கனிகா, எத்தனை கா கா இவருடைய காதலுக்கு துணையாக இருந்திருக்காங்க, காதல் கதைக்கு துணையாக இருந்திருக்காங்க. அத்தனை காவும் ஆஹா ஓஹோ அப்படின்னு நடிச்சிருக்கிறாங்க.
இன்னும் பரத்வாசோட வாஜோட மியூசிக்கில் பரத்வாஜோட மியூசிக்கில் மனசுக்குள்ளே வந்தல்லோ வந்தல்லோ அந்த பாட்டாகட்டும், அப்புறம் ஒவ்வொரு பூக்களுமே அந்த பார்வையற்றவர்களோடு சேர்ந்து சினேகாவோட சேர்ந்து சேரன் போய் உட்காந்து அங்கே தான் அவருக்கு அந்த லட்சியமே ஏற்படும் வாழ்க்கையில் சாதிக்கணும்னு. காதல் முறிவில் கோபிகா கூட உள்ள காதல் முறிவில் எவ்வளோ அழகாக எவ்வளோ பொயட்டிக்காக ஒரு கதையை சொல்ல முடியுன்றது சொல்லி அன்னைக்கு நைன்டிஸ் கிட்ஸு எயிட்டிஸ் கிட்ஸ் எல்லாம் கவர்ந்தவர் இன்னைக்கு டூ கே கிட்ஸையும் கவர்ற மாதிரி இந்த படத்தை வந்து ஒரு குவாலிட்டியாக ஒரு ஹை குவாலிட்டியில் டிஜிட்டலைஸில் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையாக வேற level Cheran sir, I hats off you always. இந்த மாதிரி படங்கள் பாண்டவர் பூமி இதை மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் பாண்டவர் பூமி எல்லா படத்தையுமே நீங்கள் ரீ ரிலீஸ் பண்ணுங்கள், இந்த மாதிரி டிஜிட்டல் டிஜிட்டலைஸ் பண்ணுங்க அப்படின்றத நான் வேண்டுகோளாகவே வைக்கிறேன். சேரன் சார், நீங்கள் வந்து உண்மையாகவே இந்த தமிழ் திரையுலகுக்கு கொடுத்த ஒரு கிடைத்த ஒரு சேர மாமன்னன் மட்டும் இல்லை, சேர சோழ பாண்டிய மாமன்னன் நீங்கள். உங்களை சில இடங்களில் நாங்கள் கொண்டாட தவறி இருக்கலாம், ஆனால் பல படங்களில் ரசிகர்களில் கொண்டாடின ஒரு இயக்குனர் நடிகர் நீங்கன்னா அது மிகையல்ல. நிச்சயமாக ஆட்டோகிராஃப், அது மாதிரி திவாகரோட ஒளிப்பதிவு, இன்னொருத்தர் விஜய் மில்டனோட ஒளிப்பதிவு அந்த படத்தில் வந்து சிறப்பாக ஒரு கூட்டு முயற்சியில் அருமையான ஒரு ஆட்டோகிராஃப், ஒரு நான்கைந்து காதல்களை வைத்து ஒரு கண்ணியமான ஒரு காதலிகளும் விரும்பக்கூடிய, அதுவும் அந்த கல்யாணத்துக்கு வந்துட்டு பரிசு பொருளை கொடுத்துட்டு திரும்பி ஒரு பார்வை பார்த்துட்டு போவாங்க பாருங்க, மல்லிகாவாகட்டும் கோபிகாவாகட்டும், வா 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 வாழ்ந்துருக்கீங்க சேரன், எங்களையும் வாழ வச்சிருக்கீங்க. நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையும் ரீகால் பண்ண வச்சதில், காதல் வாழ்க்கைகளை ரீகால் பண்ண வச்சதில், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் எல்லாருக்கும் சின்னதாக ஒரு இன்ஃபாச்சுவேஷன் அதாவது இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அவன் பொய் சொல்கிறான், இல்லை அவன் மனுஷனாக இருக்க முடியாது, அதுதான் உண்மை இல்லைங்களா? அதை கிரேட்டாக சொன்னதில், கிரேட்ஃபுல்லாக சொன்னதில் ஆட்டோகிராஃப் இன்னமும் எங்கள் நெஞ்சில் இதயத்தில் ஆட்டோகிராஃப் போட்டுகிட்டே இருக்குது. அது இந்த முறையும் போட்டிருக்குங்கிறத சொல்லி விடைபெறேன். நிச்சயமாக பார்க்க தவறுறாங்க ஆட்டோகிராஃப். நீங்கள் எத்தனை முறை டிவியில் பார்த்துருந்தாலும் சினிமாவாக பார்த்துருந்தாலும் சினிமாவாக பார்த்துருந்தாலும் இன்றைக்கி இது டிஜிட்டலைஸாக வேறு லெவலில் இருக்குது. ஆட்டோகிராஃப் அழகிய கிராஃப் அப்படின்றத சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.